வேண்டியது இருக்கு. பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பாப்பான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கக்கிச்சான்.
வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான், நீதி நிலை தவறாமல் தந்த நியமங்கள் செய்பவன் நாய்க்கன். 4 வர்ணங்கள் இல்லை என்றால், அந்தந்த குலத்திற்கு விதிக்கப்பட்ட தொழில்களை அவரவர்கள் செய்யவில்லை என்றால் இந்த மனித சமூகமே அழிந்துவிடும் என்கின்றார் பாரதியார். இவர் என்ன பெரும் கவிஞர், பெரும் புலவர் அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல பாப்பான்னு பார்க்கலாமா?
வாயங்க.
சார்,
என் வண்டி எடுத்துட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வாங்க. ஆட்டோ வாங்க.
நீங்க மனிதர்கள் பேசுவதிலேயே உயர்ந்த பாஷை தெய்வ பாஷை சமஸ்கிருதம் அப்படின்னு பாரதியார் சொல்றாரு. இதை சீமான் வந்து ஏத்துக்குவாரா? வெக்கம் கொஞ்சம் கூட வெக்கம், ஈனம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத ஜென்மம் தான் இந்த சீமான். சிவன் இந்த மொழியை பெற்றெடுத்தார். ஒரு ஆரிய பார்ப்பான் இந்த மொழிக்கு இலக்கணம் கற்றுக் கொடுத்தான். தமிழனுக்கு இந்த மொழிக்கு இலக்கணம் எழுதுவதற்கு கூட தகுதி இல்லை, யோகிதை இல்லை அப்படின்னு இழிவுபடுத்தி பாரதியார் எழுதியிருக்காரு. அந்த பாரதி எப்படி நம்முடைய பாட்டனாக இருக்க முடியும்?
நிமிர்ந்த நன்னடை, நேர் கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை. யாருக்கு? பெண்ணுக்கு பாடுறாங்க. பெண்ணுனா அடக்க ஒடுக்கமா இருக்கணும், அப்படி தலை குனிஞ்சு நடக்கணும். சீ. நிமிர்ந்த நன்னடை அடிப்போம். நிமிர்ந்த நன்னடை, நேர் கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை. அது வேண்டுங்கிறான்.
பாரதி இன்னொன்னு, பாரதி பாண்டிச்சேரிக்கு இவர் ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு 5 மன்னிப்பு கடிதங்களை பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு இந்த பாரதி எழுதுகிறார். இதுதான் விடுதலை போராட்டத்தினுடைய யோகிதையா? இதுதான் சீமான், நீ வாயை திறந்து பதில் சொல்லணும். இதுக்கு பேர் தான் விடுதலை போராட்டமா?
தனியா விட்டு போகாதீங்கடா. எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா? நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ.
5 மன்னிப்பு கடிதங்கள் சாவர்கருக்கு முன்னதாகவே எழுதி குவித்த ஒரு மாவீரர் தான் இந்த பாரதியார். நான் 5 மன்னிப்பு கடிதங்களை எழுதினாரா? அது மட்டுமா எழுதினார்? அதே 1914 இந்த பாரதி இன்னொரு கவிதையை எழுதுகிறார். புரட்சி மிகு எழுச்சி மிகு கவிதை. நண்பருக்கு கூட அந்த கவிதை தெரிஞ்சிருக்கலாம். அந்த கவிதை என்ன? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும். ஒரு பக்கம் மன்னிப்பு கடிதம், இன்னொரு பக்கம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம். இதுதான் பாரதியாரோட யோகிதை. அப்ப மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். புத்தகத்துல இருக்குது, இவன் சொன்னா அவன் சொன்னா அரசியல்வாதி மேடையில சொன்னா அப்படின்றதுக்காக இதையெல்லாம் உண்மை என்று நாம் நம்ப தேவையில்லை.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?